வணக்கம். மைசூர் பருப்பும் சுரக்காயும் சேர்த்து நல்ல சுவையான பால் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன சுரக்காய் அப்படிங்கிறத நான் 446 கிராம் இருந்தது. சுரக்காயோட தோலை சீவி எடுத்துட்டு முழுசாக கழுவி அளவான துண்டுகளாக வெட்டி எடுக்க வேணும். இந்த சுரக்காய் பிஞ்சு காயன்றபடியினால் விதை எடுக்காமல் தான் வெட்டி எடுத்திருக்கிறேன். முத்தல் விதையண்டா நீங்கள் எடுத்துட்டு தான் சமைக்க வேணும். நான் எடுத்திருக்கிற இந்த அளவுக்கு 500 கிராம் சுரக்காயும் நீங்கள் சேர்க்கலாம். இவ்வாறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்க வேணும். சுரக்காய் பால் கறி வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு கப் மைசூர் பருப்பு எடுத்திருக்கிறேன். இந்த பருப்பை 2-3 தடவைகள் நன்றாக கழுவி எடுக்க வேணும். என்னுடைய சமையல் செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். பருப்பை கழுவி எடுத்த பிறகு வெட்டி வச்சிருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட 3 கப் தண்ணீர் சேர்த்து பருப்பும் சுரக்காயும் நன்றாக அவியும் வரைக்கும் அவிய விட்டெடுக்க வேணும். இந்த கறிக்கு ஒரு கூட்டொண்டு அரைச்செடுக்க போகிறேன். 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். 9 உள்ளி பல்லு, பாதி வெங்காயம், அரை தேக்கரண்டி சின்ன சீரகம், அரை தேக்கரண்டி மிளகு, அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நன்றாக பட்டை அரைத்து எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் சுரக்காயும் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. உங்களுக்கு விருப்பம்ண்டா இதில் மஞ்சள் தூள் சேர்த்தும் அவிய விடலாம். நான் இன்றைக்கு மஞ்சள் தூள் சேர்க்காம தான் அவிய விட்டுருக்கிறேன். அரைத்து வச்சிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து 5 நிமிடம் அவிய விட வேணும். இந்த கறி சோறு, சப்பாத்தி, ரொட்டியோடு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த கறி தயாராகிட்டுது. கறியை நான் மற்ற அடுப்பில் இறக்கி வச்சுட்டு கறிக்கு தாளித்து சேர்க்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்ளவும். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், பாதி வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் நான் 5 செத்தல் மிளகாயை 2ஆக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நன்றாக கிளறி விட்டு இதில் சேர்த்துருக்கிற அந்த வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இவ்வாறு பொன்னிறமாக வந்த பிறகு இறக்கி வச்சிருக்கிற இந்த கறியோடு சேர்த்து நன்றாக கலந்து நீங்கள் பரிமாறலாம். நல்ல சுவையான சுரக்காயும் பருப்பும் சேர்த்த பால் கறி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.